முமுட்சுத்துவம் அல்லது முக்தி பெறுவதற்கான ஆவல் என்பது என்ன என்பதை இப்போது பார்த்தோம். அடுத்த சாதனையும் கடினமானதுதான். நித்திய அனித்திய விவேகம். உண்மையையும் உண்மை அல்லாததையும் அழிவற்றதையும் அழிவதையும் ஆராய்ந்து அறிவதே அந்த சாதனை. இறைவன் மட்டுமே அழியாதவர். மற்றவையெல்லாம் அழியக்கூடியவை, எல்லாமே அழிகின்றன. தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள், பூமி, சூரியன், சந்திரன், விண்மீன்கள் எல்லாமே அழிகின்றன. எல்லாமே இடைவிடாமல் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இன்று மலைகளாக இருப்பவை நேற்று கடல்களாக இருந்தன. அவை நாளை மீண்டும் கடல்கள் ஆகிவிடும். எல்லாமே மாறும் நிலையில்தான் இருக்கின்றன. பிரபஞ்சம் முழுவதும் ஒரே மாற்ற பிண்டம்தான். ஆனால் மாற்றமே இல்லாத ஒருவர் இருக்கிறார். அவர் கடவுள். நாம் அவரை நெருங்கும் அளவிற்கு நாம் மாறுவது குறையும். இயற்கை நம்மீது செலுத்தும் ஆதிக்கமும் குறையும். நாம் அவரை அடைந்து அவருடன் நிற்கும்போது இயற்கையை வென்றுவிடுவோம். இயற்கை என்னும் இந்த தோற்றத்தை அடக்கியாளும் ஆற்றல் நமக்கு வந்துவிடும். அது நம்மை பாதிக்கவே பாதிக்காது. இந்த சாதனை நமக்கு கைகூடிவிட்டால் நாம் இந்த உலகத்தில் பெற வேண்டுவது வேறு ஒன்றுமே இருக்காது. எல்லா அறிவும் நமக்குள்ளேயே இருக்கின்றன. எல்லா நிறைவும் ஏற்கனவே ஆன்மாவில் உள்ளன. ஆனால் இந்த நிறைவை இயற்கை மூடிக்கொண்டிருக்கிறது. ஆன்மாவின் இந்த தூய்மையை ஒன்றன் மேல் ஒன்றாக இயற்கையின் பல அடுக்குகள் மூடிக்கொண்டிருக்கின்றன. நாம் செய்ய வேண்டுவது என்ன? உண்மையில் நாம் நம் ஆன்மாவை முன்னேற்றுவது இல்லை. நிறைவான ஒன்றை வளர்ப்பது எப்படி? அதை மூடியிருக்கும் திரையை விலக்குகிறோம், அவ்வளவுதான். அதை மட்டும் செய்துவிட்டால் ஆன்மா தன் கலப்பற்ற தூய்மையுடன், தன் இயல்பான சுதந்திரத்துடன் தானாகவே வெளிப்படும். இப்போதுதான் ஆராய்ச்சி தொடங்குகிறது. இந்த சாதனைகள் ஏன் தேவை? ஏனென்றால் ஆன்மீக உணர்வு என்பது கண், காது அல்லது மூளையின் உதவியால் கிடைப்பதில்லை. எந்த சாஸ்திரமும் நம்மை ஆன்மீக உணர்வு உடையவர்களாக்கிவிட முடியாது.
உலகின் எல்லா நூல்களையும் நாம் படிக்கலாம். ஆனாலும் ஆன்மீகம், கடவுள் என்பது பற்றியெல்லாம் கடுகளவு கூட புரிந்து கொண்டிருக்க மாட்டோம். வாழ்நாள் முழுவதும் பேசலாம், ஆயினும் ஓர் அடி கூட ஆன்மீகத்தில் முன்னேறி இருக்க மாட்டோம். உலகம் இதுவரை கண்ட அறிஞர்களுள் நாம் மிக சிறந்தவர்களாக இருக்கலாம். ஆயினும் நாம் இறைவனின் அருகில் கூட சென்றிருக்க மாட்டோம். மாறாக வெறும் அறிவு பயிற்சிகளின் காரணமாக மத நம்பிக்கையே இல்லாதவர்கள் உருவாகியிருப்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? இப்படி அறிவு பயிற்சிக்கு மட்டும் இடம் கொடுத்து இதய உணர்ச்சிகள் விரிய இடமே கொடுக்காதது மேலை நாட்டு கல்வி முறையின் தீமைகளுள் ஒன்றாகும். இந்த கல்வியால் மனிதனின் சுயநலம் மேலும் 10 மடங்கு பெருகுகிறது. கடைசியில் அவனை அழிவில் கொண்டு போய் சேர்க்கிறது. அறிவுக்கும் உணர்ச்சிகளுக்கும் போராட்டம் ஏற்படும் போது உணர்ச்சியை பின்பற்றுங்கள். ஏனெனில் அறிவுக்கு ஒரே ஒரு நிலைதான் உண்டு, அது பகுத்தறிவு. அதற்குள் தான் அறிவு செயல்பட முடியும். அதை கடந்து செல்ல அதனால் இயலாது. அறிவு ஒருபோதும் எட்ட இயலாத மிக உயர்ந்த நிலைக்கு உணர்ச்சி அல்லது இதயம்தான் ஒருவனை கொண்டு போகும். இது அறிவிற்கும் அப்பாலுள்ள உள்ளுணர்வு என்னும் நிலை வரையில் செல்கிறது. அறிவு ஒருபோதும் உள்ளுணர்வு நிலையை அடைய இயலாது. இதய உணர்ச்சிதான் உள்ளொளி பெறும்போது உள்ளுணர்வு நிலையாகிறது. அறிவு நிறைந்த ஆனால் இதய உணர்ச்சியற்ற ஒருவன் உள்ளுணர்வு பெறவே முடியாது. அன்புள்ளம் கொண்ட மனிதர்களின் இதயமே பேசுகிறது. அறிவால் பெற முடியாத உள்ளுணர்வு என்னும் கருவி இதயத்திற்கு கிடைக்கிறது. வெளி உணர்வுகளுக்கெல்லாம் கருவியாக அறிவு விளங்குவது போல் உள்ளுணர்வின் கருவியாக இதயம் விளங்குகிறது. கீழான நிலையில் உணர்ச்சி என்பது அறிவை விட தாழ்ந்த கருவியாகும். பாமரன் ஒருவனுக்கு பல விஷயங்கள் தெரியாவிட்டாலும் அவன் இயல்பாகவே உணர்ச்சி வசப்படுபவனாக இருக்கிறான். அவனை பேராசிரியர் ஒருவருடன் ஒப்பிட்டு பாருங்கள். பேராசிரியரிடம்தான் எத்தனை அற்புதமான திறமைகள் உள்ளன. ஆனால் அவர் அறிவுக்கு அடிமையாக இருப்பவர். அவர் அறிஞராக இருக்கின்ற அதே வேளையில் சற்றும் இரக்கமற்ற கொடியவராகவும் இருக்க முடியும். ஆனால் உணர்ச்சி பெருக்குள்ள இதயமுள்ள மனிதன் இரக்கமற்றவனாக கொடியவனாக ஒருபோதும் இருக்க முடியாது.
உணர்ச்சி வசப்படுகின்ற யாரும் கொடியவனாக இருந்ததே இல்லை. சரியான முறையில் பழகினால் இதயத்தை, உணர்ச்சியை அறிவையும் கடந்து செல்லும் உயர்ந்த கருவியாக்கி உள்ளுணர்வாக மாற்றிவிடலாம். முடிவில் மனிதன் அறிவுக்கு அப்பால் சென்றேயாக வேண்டும். மனிதன் பெற்றுள்ள அறிவும் உணர்கின்ற திறனும் பகுத்தறிவும் இதயமும் எல்லாமே இந்த உலகம் என்ற பாலை மும்முரமாக கடைந்த வண்ணம் இருக்கின்றன. பல நாள் கடைந்ததன் விளைவாக வெண்ணெய் கிடைக்கிறது. இந்த வெண்ணெய் கடவுள். இந்த சாதனைகளெல்லாம் இதய பயிற்சி சாதனைகள். அன்பையும் இதய பண்பான எல்லையற்ற கருணையையும் வளர்ப்பதற்கான பயிற்சிகள். இறைவனை அடைவதற்கு ஒருவன் அறிஞனாகவோ கற்றறிவாளனாகவோ இருக்க வேண்டியதில்லை. ஒரு மகான் ஒருவர் என்னிடம், பிறரை கொல்வதற்கு கத்திகளும் கேடயங்களும் இருக்க வேண்டும், ஆனால் தற்கொலை செய்து கொள்ள ஓர் ஊசியே போதும். அதுபோலவே பிறருக்கு உபதேசம் செய்ய பேரறிவும் கல்வியும் அவசியம். சுய அனுபவத்திற்கு அவை எதுவும் தேவையில்லை என்று சொன்னார்.